இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பேங்க்ரப்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சால்வன்சி, இது ரெண்டுத்தையும் போட்டு நிறைய பேர் குழப்பி குழப்பிக்கிறாங்க. அதனால் அது அது என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். எதுக்காக இன்சால்வன்சி பற்றி அதிகமாக சொல்கிறோன்னா, இது வரைக்கும் நம்ம இன்சால்வன்சி பற்றி ரொம்ப பதிவுகளை போடல, ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹாரஸ்மெண்ட்டை பற்றி தான் போட்டிருக்கோம். இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஓரளவுக்கு அந்த கட்டத்தெல்லாம் தாண்டி இருப்பாங்க. ஏன்னா நம்ம சொல்கிற தைரியம் நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொல்கிறதுனால இப்போ தைரியமாக என்னால் பேஸ் பண்ணி பேச முடியுது, நம்மளோட கடமை என்னென்னு தெரியும், அவங்களோட க கடமை என்னென்னு நம்ம சொல்லி புரிய வைக்கிறோம் அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம். அது கமெண்டில் பார்த்தேன். அதே மாதிரி பேங்க்ரப்சின்னா என்ன, மஞ்சள் நோட்டீஸு, இது இன்சால்வன்சினா என்னங்கிறாங்க. அதாவது கடன் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறது நபர்களை பொறுத்து இருக்குது. நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் மிடில் கிளாஸ் பீப்புள், நடுத்தர மக்கள், இவங்களுக்கு மட்டும்தான் ஒரு கன்சல்டன்சி மாதிரியாகவும் நீங்கள் வந்து ஒரு ஆலோசனை வழங்கும் மையமாகவும் இருக்குது. ஆனால் இதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய பிஸ்னஸ்க்கு லோன் வாங்குறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி பெரிய பிஸ்னஸ் வைக்கிறதுக்கு முதலீடு போட்டு இந்த ஜாயின்ட் டைரக்டர் டைரக்டர்லாம் போட்டு பண்ணுறாங்க இல்லையா, பார்ட்னர்ஷிப் ஆக்டில் போட்டு பண்ணுற பெரிய முதலீடுகள் அவங்க வர்றதெல்லாம் நம்ம நம்மளோட உதவி அவங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கோடிக்கு மேலே உள்ள எந்த ஒரு விஷயமும் சரி அவங்களுக்கு insolvency and bankruptcy code two thousand sixteen act மூலமாக போயிடும். இது இந்த சட்டத்தை பற்றி என்னன்னாக்கா இது தனி. ஏன்னா அதில் கம்பெனி ஆர ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா ஒரு கம்பெனியில் நஷ்டம் வந்துடுது அப்படின்னாக்கா இந்த ஜாயின்ட் டைரக்டரோட பங்கு என்ன, அவங்க வந்து என்ன சொத்துக்கள் இருக்குது, என்னென்ன வந்து கோலாட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த சொத்தை வந்து லிக்விடே புறப்படி வந்து லிக்விடேஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஆரம்பித்தாங்கனாக்கா ஒரு அஃபிஷியல் லிக்விடேட்டர் நியமிப்பாங்க. சொத்துக்களை கலைச்சி அந்த நிறுவனத்தை கலைச்சிருவாங்க. அது வந்து பார்த்திங்கனாக்கா என்சிஎல்டி போயிடும். அதாவது நேஷ்னல் கம்பெனி லா ட்ரிபுனல்னு ஒன்று இருக்குது, தீர்ப்பாயம், அதுக்கு போயிடும். நம்ம அந்த டாபிக் போக வேண்டாம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த சட்டத்துக்கும் இந்த சட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இதுக்கு சொன்னோம்னா ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்டாக ஒரு சின்ன விஷயங்கள் சொல்லணும். அதாவது நம்மளை பார்த்திங்கன்னா வெள்ளையர்கள் காலத்தில் என்ன இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சட்டம் பார்த்திங்கன்னா இங்கிலாந்தில் இருக்கிற இந்த சட்டம் இருந்தது அதுக்கு முன்னாடி. அப்போ தான் இங்கே வந்து ஒரு காலனி நாடாக இந்தியா இருந்ததுனால அந்த சட்டத்தை கொண்டு வந்து இங்கே புகுத்துனாங்க. அதுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டதுன்னா முதல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மூணு மாகாணங்கள் தேவைப்பட்டது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா Bombay presidency, Madras presidency, Calcutta presidency, இது மூணும் தான் ஒரு பெரிய மாகாணமாக இருந்தது. இப்படி தான் பிரிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் இவங்களுக்கு முக்கியமாக இந்த நகரங்களில் இந்த மூணு நகரங்களுக்கும் உங்களுக்கு துறைமுக வசதி இருக்குது. அதனால் இதை பிரசிடென்சி மாகாணங்களை சொல்லி சட்டங்களை மொத்தத்தில் அங்கே தான் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் கொண்டு வந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா மாகாண திவால் சட்டம் கொண்டு வந்தாங்க. இப்போ இதுக்கு மட்டும் தான் கொண்டு வந்ததுனால அதுக்கு அந்த ப்ரொவிஷன்லாம் அப்பயே வச்சுட்டாங்க. அதாவது இந்த மாதிரி வந்து ஒருத்தர் நொடித்து போயிட்டார் அப்படின்றத பற்றி. ஏன்னா வியாபாரம் பெருக பெருக இதில் லாபம் நஷ்டம் வர ஆரம்பிச்சது பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு. அதனால் சப்போஸ் இங்கே வாங்கினவர் வந்து ஒரு வேளை வியாபாரத்தில் நஷ்டம் அடைஞ்சிட்டா, இல்லை ஒரு வேளை வந்து ஒரு இயற்கை பேரிடரோ வேறு ஏதாவது வந்துட்டு அவருக்கு தொழிலில் நஷ்டம் வந்துருச்சு, ஒரு மிஷினரியோ வேறு ஏதோ வாங்குறாரு, இப்போ நிச்சயம் வந்துருது. அப்போ என்ன பண்ணுறதுன்னா இந்த சட்டத்தின் மூலமாக ஒருத்தர்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா அவர் சொத்துக்களை விற்று கொடுக்கணுன்றதை கொண்டு வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில். இது முதல்ல வெற்றிகரமாக வந்து அந்தந்த மா மாகாணத்தில் செயல்பட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இன்சால்வன்சி கொண்டு வந்து மாகாணத்தில் மட்டும், அதாவது இந்த மூணு பிரசிடென்சிலையும் கொல்கத்தா, மும்பை, சென்னை, இந்த மூணு பிரசிடென்சியும் வந்து கொண்டு வந்தாங்க சட்டத்தை. இந்த சட்டம் படிப்படியாக என்னாச்சுனாக்கா அடுத்ததாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் என்ன பண்ணாங்கன்னா இதுக்கு ஒரு கமிட்டியை போட்டு ஆரம்பித்து இதை வந்து இங்கே மட்டும் இல்லை இந்தியா முழுக்க இந்த சட்டம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கொண்டு வந்தது தான் ப்ராவின்சியல் இன்சால்வன்சி ஆக்ட். ஏன்னா தொள்ளாயிரத்தி எட்டில் கொடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா பிரசிடென்சியல் டவுன் இன்சால்வன்சி ஆக்ட். அதனால இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தவிர்த்து கல்கத்தா, மெட்ராஸு, பாம்பே இது மூணுத்தையும் தவிர்த்து உள்ளே இருக்கிற இல்லை இருக்கிற எல்லா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் யூனியன் டெரிட்டரி பிர பிரதேசங்களுக்கும் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வந்தது தான் இந்த இன்சால்வன்சி சட்டம். இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், பழம்பெரும் நடிகர்கள் சில பேர்லாம் படம் எடுத்து நொடிச்சு போயிட்டு மஞ்சள் கடுதாசி கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஏன் மஞ்சள் கடுதாசி அப்படின்றதுக்கு நிறைய பேர் இருக்குது. ஆனால் பிரிட்டிஷார் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பேரை வச்சுருப்பாங்க. இப்போ வெள்ளை அறிக்கைன்றது வந்து பார்லிமெண்ட்டில் நடக்கிறத சொல்கிறது. இப்போ மஞ்சள்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தரோட அந்தரங்கத்தை பற்றி சொல்கிறது. அந்த காலத்தில் மஞ்சள் பத்திரிக்கையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ நிறைய மஞ்சள் பத்திரிக்கை இருந்தது. ஒருத்தரை பற்றி குறிப்பாக ஒரு இன்னார் இன்னார் இது பண்ணுறாரு அப்படின்றத அந்த மஞ்சள் பத்திரிகையில் போட்டுருவாங்க. இதுக்கே நிறைய பேர் மஞ்சள் பத்திரிகையை வா வாங்கி பார்ப்பாங்க. அப்படி மாதிரி ஒரு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இது பொறுத்த வரைக்கும் ஒருத்தரோட சொத்தை பற்றின விஷயங்களை பகிரங்கமாக சொல்கிறதுனால இது எல்லோ நோட்டீஸ்னு சொன்னாங்க. காலம் மறுவில் பார்த்தீங்கன்னா அப்போ ஆரம்பிச்சது. முதல்ல பப்ளிக் பப்ளிஷ் பண்ணுவாங்க, பேப்பரில் ஃபோட்டோ போடுவாங்க, இவர்கிட்ட யாரையும் வந்து எந்த கரங்கும் வச்சுக்கூடாதுன்னுவாங்க. இப்படின்ற பேப்பர் பப்ளிகேஷன் எல்லாம் இருந்துட்டு வந்தது. நாளடைவில் அதுக்கு உண்டான வீரியம் குறைஞ்சிச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் இதெல்லாம் வளர வளர மக்களுக்கு என்ன ஆச்சுனாக்கா இது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. இன்சால்வன்சி அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா தான் பயில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தான் கொஞ்சம் கிடுகிடுன்னு நிறைய பேர் வந்து முடியாதவங்க. ஏன்னா அதுக்கு பார்த்தா லோன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எக்கச்சக்கமாக. ஸோ பர்சனல் லோன் வாங்கி கட்ட முடியாதவங்க எல்லாருமே வந்து ஒரு எல்லாருமே சொல்ல முடியாது, அது தெரி விஷயம் தெரிஞ்சவங்க இந்த இன்சால்வன்சி சட்டத்தின் மூலமாக போய் அவங்க வந்து நிவாரணம் தேடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நிறைய ப்ரொவிஷனை ஒழிச்சிட்டாங்க. ஆனாலும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து வந்தது என்னென்னா இவ்வளோ ரூபாய்க்கு தான் இன்சால்வன்சி கொடுக்கணும் அப்படின்றத வந்து சட்டத்தில் ரெண்டு சட்டத்துலையுமே இல்லை. இதனால் என்ன ஆச்சுன்னா இந்த வந்து த கம்பெனியும் சரி அதுவும் சரி இன்சால்வன்சி சட்டத்தை பொறுத்த வரைக்கும் யார் வேணால் வந்து முறைகேடாக பயன்படுத்தலான்ற ஒரு இது வந்துருச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து லா ட்ரிபுனல்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. கம்பெனி லா ட்ரிபுனல் கம்பெனி அதுக்கு போயிட்டாங்க. ஆனாலும் குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து வரையறுக்கப்படலை. இது ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் இது வந்து இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோடு. இதெல்லாம் நான் சட்ட நுணுக்கங்களை ஓவராக சொல்லலை, பொதுவாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு அது மட்டும் தான் சொல்கிறேன். அதனால் இது பொதுவாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வேணும்னா insolvency and bankruptcy I P C two thousand sixteen வெட்டில் போட்டு அது ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு வரையறை கொண்டு வந்தாங்க. ஒரு இன்சால்வன்சி போட்டு அது பத்து வருஷமாக இழுத்துட்டு இருக்கிறத விட அதுக்கு ஒரு டைம் வச்சாங்க, ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே முடிச்சாகணும்னு. அதே போல் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன நிறுவனமாக இருந்தாலும் உங்களுக்கு தூக்கி இதில் போட்டு ஐபிசியில் போங்க, செக்ஷன் செவனில் போய் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு சட்டத்தையும் நீக்காமல் இது அப்படியே வச்சுருந்தாங்களே தவிர ஒரு லிமிட்டேஷன் கொண்டு வந்தாங்க. சட்ட திருத்தம் எதுவும் பண்ணாமலே இது வந்து ஒரு லட்ச ஒரு ஒரு கோடிக்கு மேலே உள்ளவங்க இது கம்பெனி லா ட்ரிபுனலோ அல்லது ஐபிசிலேயோ போகணும். இது மட்டும் அதுக்கு குறைவாக இருக்கிற தனி மனிதர் வாங்கின கடனுக்காகத்தான் இந்த இன்சால்வன்சி. அதனால் இது வேறு அது வேறு. இந்த இன்சால்வன்சியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மிடில் கிளாஸ் பீப்புள் தான் இது வந்து ஃபைல் பண்ணணும்.
ஓரளவுக்கு கொஞ்சம் வியாபாரம் பண்ணுறவங்களும் பண்ணலாம். ஒரு சோல் ப்ரொப்ரேட்டராக இருக்கிறவங்க வந்து பண்ணலாம். ரொம்ப கம்பெனி மாதிரி வச்சு நடத்துகிறவங்கலாம் நிச்சயமாக ஐபிசியில் தான் ஃபைல் பண்ணி ஆகணும். அது இந்த இன்சால்வன்சி ஆக்ட் வந்து உங்களுக்கு எடுபடாது. இந்த விவரம் தெரியாமல் தான் நிறைய கீழமை நீதிமன்றங்கள் வந்து இதை புறக்கணிச்சிடுறாங்க. எவ்வளோ ரூபாய் கொடுக்கணுன்றது இன்னும் கூட தெளிவாக இல்லை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னும் கூட அவங்க இதுக்கு மேலே தான் சொல்லியிருக்காங்களே போல, இதுக்கு கீழேன்னு சொல்லலை. ஸோ எவ்வளோ வந்து லிமிட்டு கொடுக்கணுன்றதும் இன்னும் வரையறையில் இல்லை. எப்படி இருந்தாலும் நம்ம மக்களுக்கு வந்து வராங்க. அது கூட வந்து சில பேர்லாம் சார் முப்பத்தாயிரம் கட்டணும் சார் இன்சால்வன்சி கொடுங்கன்றாங்க. ஸோ அவங்களுக்கு அறியாமல் தான். ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, இதையே அவங்களால கட்ட முடியலன்னா அவங்க வந்து சமுதாயத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது நமக்கு தெரியுது. ஸோ விவரம் தெரியாமல் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களாம் சொல்ல ஒரே பதில் என்னென்னா, இந்த இன்சால்வன்சி பேங்க்ரப்சி இதை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கொஞ்சம் படிச்சிருக்கணும். மொத்தமாக சொல்லணுன்னா இவ்வளோ கோடிக்குள்ளே இருக்கிற கடன் வந்து உங்களுக்கு இந்த கோர்ட்டில் நம்ம சாதாரண சட்டத்தின் பிரகாரம் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து கம்பெனி வச்சு நடத்துகிறவங்கலாம் நீங்கள் அதுக்கு I P C rules two thousand sixteen பிரகாரம் வந்து நீங்கள் அதுக்கு வந்து வழக்கு தொடுத்துக்கலாம். ரெண்டுத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் என்னென்னா, இது தனி மனிதனை வந்து சுதந்திரத்தை இந்த மீட்டு கொடுக்குது, கடன்லேருந்து மீட்டு கொடுக்குது. என்னை பொறுத்த வரைக்கும். ஐபிசி பொறுத்த வரைக்கும் சொத்துக்களை ஒப்படைச்சி அது கவர்மெண்ட்டே நிர்வாகம் பண்ணி அதை வந்து அதில் இருக்க பங்குகளை பிரித்து அதை பாதிக்கப்பட்டவரை கொடுத்து அதில் விடுவிக்குது. ஏறக்குறைய ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா இன்சால்வெண்ட் ஆகிட்டாருன்னா சொத்துக்களை வாங்க முடியாதுன்றது காமனாக இருக்குது. ஒரு சொத்துக்களை வந்து இன்சால்வெண்ட் ஆகிட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னாக்கா அவருக்கு வந்து நிறைய பேர் கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து அவர் கொடுக்க முடியாமல் போயிடுதுன்னா வருங்காலத்தில் சொத்துக்களை அவ்வளோ பேர் வாங்கினாக்கா வாங்க முடியாது. ஆனால் இப்போ இது எல்லாமும் வந்து சட்டத்தில் தான் சொல்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம்னா, இன்சால்வன்சி போடுறவங்களும் கொஞ்சம் நாளைக்கு இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்களே வந்து வித்ட்ரா பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏன்னா இது வந்து டிக்ளரேஷன் வரைக்கும் யாரும் போகிறதில்ல. யாரையும் அஃபீஷியல் அசைனி வச்சு வீட்டில் செக் பண்ணி இன்சால்வன்சி போட எத்தனை பேருக்கு அஃபீஷியல் அசைனி வந்து வீட்டில் செக் பண்ணி எத்தனை பாத்திரம் இருக்குது எத்தனை, இதெல்லாம் வந்து வெள்ளைக்கார நடைமுறை. இன்றைக்கி யாரும் இதெல்லாம் பின்பற்றுறதில்லை. ஃபைல் பண்ணால் நம்மளோட நிற்கிது, அவ்வளோதான். அது விசாரணை போயிட்டுருக்கு, சம்மன் போயிட்டுருக்கு. ஆனால் வழக்கறிஞர்கள் இதை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெம்பிள் ரெக்வஸ்ட்டு, இதை பயன்படுத்தி கடன் வந்து வெளியே கொண்டு வந்துடணும் அவங்கள. ஏன்னா பாதி ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க தவறான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு நம்ம வழக்கறிஞர் நம்மளை வச்சு அவங்க ஏதாவது ஒரு பேங்க்கு பதில் சொல்லி அவங்க வந்து தப்பிச்சுக்கலாம். அதனால் இதை பொறுத்த வரைக்கும் அதுக்காக கடன் கடனை கட்டணும்னு சொல்ல வரல. வரவுக்கு மீறின கடன் தான். இப்போ இவ்வளோ தான் வருமானம் வருது, இவ்வளோ கடனை கட்ட முடியாதுங்கிற போது அதுக்கு ஒரு சொல்யூஷன்ஸ் கொடுத்தானே ஆகணும். நீ கட்டி தான் ஆகணுன்றதை வந்து எப்படின்னா வந்து வந்து நாம் நம்ம நியாயப்படுத்த முடியும். அந்த ஏற்கனவே பதிவில் சொல்லியிருக்கேன். ஒருத்தர் அறுபதாயிரம் சம்பளம் இருக்குது, ஒன்றரை லட்ச ரூபா இஎம்ஐ கட்டணும் மாதமான, அது முடியாத ஒரு விஷயமாச்சே. அது கட்டி தான் ஆகணும். கப்ளைப்படுத்தும் போது அவருக்கு தப் தவறான முறையிலும் போக முடியாது. சட்டப்படி சம்பாரிச்ச பணமாக இருக்கணும். அது எப்படி முடியும்? முடியாத நேரத்தில் சட்டம் தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்குன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.